நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை ஏழு மாத இருவேறு பருவமழைகள் குறித்த ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான அனைத்து சாதக சூழலும் கேரள கடலோரம் உருவாகி வருகிறது. இரண்டு நாளில் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கி இருக்கிறது. முப்பத்தி ஓராம் தேதிக்குள் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். இதனிடையே வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக வந்து தென்மேற்கு பருவக்காற்றை எதிர்த்து தமிழ்நாட்டிலே மழை பொழிவை உண்டு பண்ண போகிறது. மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை இடிமழை பொழிவை. முதல் மழை பொழிவு இன்றைக்கு கொடைக்கானல் அல்லது வால்பாறை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். அதே போல நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். நாளை வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். கண்டிப்பாக நாளை மறுநாள் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களின் மேற்கு பகுதியிலையும் மழை இருக்கும். வரக்கூடிய மழைப்பொழிவு பருவமழையுடன் இணைந்த வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவாக வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து முதல் வாரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவையும், கேரள எல்லையோர மாவட்டங்களிலையும் காற்று பகுதிக்கு மூன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நான்காம் தேதியில பாலக்காட்டு கணவாய் பகுதி காற்று பகுதிகளுக்கு கூட, நெகமம், கர்மாபுரம், காட்டம்பட்டிக்கு கூட, அதே போல செஞ்சேரிமலை மற்றும் காமநாயக்கம் பாளையம், குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, கணபதி பாளையம் மற்றும் வட மேற்கே இருக்கக்கூடிய அடிவள்ளி, நாகூர், பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி மற்றும் உப்பாறு போன்ற பகுதிகளுக்கும், குடிமங்கலம், அது குண்டடம் போன்ற பகுதிகளுக்கும், மடத்துக்குளம் போன்ற பகுதிகளுக்கும், பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பெரியப்பட்டி, அரவக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய ரெண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி மழைப்பொழிவு கிடைக்க சாதகம் இருக்கிறது.
தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை காற்றாக இருந்தாலும் அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்றாம் தேதி அல்லது இரண்டாம் தேதி மூன்றாம் தேதிக்குள் மூன்றாம் தேதிக்குள் ரெண்டாம் தேதியை மையமாக வைத்து வரக்கூடிய நாளில் கண்டிப்பாக காற்று எதிர்ப்பை ஏற்படுத்தி காற்று குவிதலை காற்று பகுதிகளிலும் ஏற்படுத்தும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்பது பத்தாம் தேதிக்கு மேல்தான் ஒரு வலுவான நிகழ்வால் தீவிரமடையும். ஆக மாத இரு பிற்பகுதி, அதாவது பதினைந்து தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவிலே கொடுக்கும். அதுவரை பெயரளவிலே மழைப்பொழிவு முதல் வாரத்தில் இருக்கும், ரெண்டாவது வாரத்தில் கொஞ்சம் தீவிரமடையும், மூன்றாவது வாரத்தில் மேலும் தீவிரமடையும். மழைப்பொழிவானது படிப்படியாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்குமே தவிர முதல் வாரத்திலிருந்து அது இரண்டாவது வாரத்தில், முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரத்தில் சற்று கூடுதலாகவும், மூன்றாவது நான்காவது வாரம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது ஜூலை முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தை விட லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து ஜூலை மூன்றாவது நான்காவது வாரத்தில், அதாவது பதினாலாம் தேதிக்கு மேல் ஜூலை பதினைந்து தேதியிலிருந்து மிகச்சிறப்பான மழைப்பொழிவை மீண்டும் கொடுக்கும். ஆக ஒவ்வொரு மாதத்திலும் ஜூனில் பிற்பகுதி, ஜூலையில் பிற்பகுதி சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்குது. அதே நேரத்தில் வெப்பசலன மழை இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். காற்று சுழற்சியுடன் கூடிய மழைப்பொழிவு மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். வெப்பசலன காற்று சுழற்சி மழை என்பது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்காது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தீவிரத்தின் பொழுது கேரளாவிலும் கர்நாடகாவிலும் கொஞ்சம் வலுத்திருக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு என்பது மாலை நேரத்தில் அவ்வப்பொழுது இருக்கும், அரை மணி நேரம் மழைப்பொழிவாக இருக்கும். அது தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இருக்கும், அதாவது ஆங்காங்கே இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பரில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. அதுதான் அணைகளை நிரப்பும் மழையாக இருக்கும். வலுவான நிகழ்வு தென்சீனக்கடல் நிகழ்வெல்லாம் ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடலுக்கு வந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். வங் அரபிக்கடலிலும் நிகழ்வுகளுக்கு சாதகம் இருக்கிறது. காற்று குவிதலை அரபிக்கடலோர தென் மாநிலங்களில் நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் ஆகஸ்ட் செப்டம்பர். ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களிலும் தென் மாவட்ட தென் மாநிலங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்து பிறகு ஆகஸ்ட் செப்டம்பரில் வடகடலோரம், அது சாரி மன்னிக்கவும், வங்கக்கடலோரத்தின் வடக்கு மாநிலங்கள், அதாவது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா ஆந்திர பிரதேசத்திற்கு ஆகஸ்ட் செப்டம்பரில் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். வலுவான நிகழ்வால் ஆகஸ்ட் செப்டம்பரில் மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு, பின் மழைப்பொழிவு ஆகஸ்ட் செப்டம்பரில் கொடுத்து அப்போ தான் அணைகளை நிரப்போம். அது வரைக்கும் சீராக பெயரளவில் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் பிற்பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது, அது சீராக பெய்து கொண்டிருக்கும்.
அணைகளை நிரப்பாவிட்டாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். தமிழ்நாட்டிலும் வெப்பசலன இடிமழை பொழிவு மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே சிறிது நேரம் சிறிது நேரம் கொடுத்து கொண்டிருக்கும். நல்ல மழை பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழை. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறப்பதற்கு சாதகம் இல்லை. மழை குறை, அதாவது கர்நாடகாவிலும் மழை குறைவாக இருக்கும், தமிழ்நாட்டிலும் மழை குறைவாக இருக்கும். ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும், அணைகளை நிரப்பும் மழை இருக்காது. மேல்மழை இருக்கும் சாகுபடி பகுதியில், ஆனால் ஆற்றில் பாசனத்திற்கு திறந்து விடுவது கடினமாக இருக்கும். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பதினாறு பதினேழு டிஎம்சி என்பது ஓரிரு டிஎம்சி உயரும் அளவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய இந்த வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் சிறப்பாக இருக்கும் என்பதனால நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒரு நான்கு ஐந்து டிஎம்சி தண்ணி வரக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்று ரெண்டு மூணாம் தேதிக்குள்ளே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் குறிப்பாக கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து ஒரு நீர்வரத்தை கொடுத்தாலும் ஒரு இருபது டிஎம்சிக்கு மேலே போவது என்பது கடினம்தான். தொண்ணூற்றி மூன்று டிஎம்சி இருக்கக்கூடிய மேட்டூரில் இருபது டிஎம்சி என்பது மிக குறைவு. இருபது நாளுக்கு தேவையான தண்ணி தான். ஆகவே இருபது நாள் தண்ணீரை வைத்துக்கொண்டு நூறு நாட்களுக்கு திறக்க நாம் திறக்க நாம் யோசிப்பார்கள். நிச்சயமாக யோ ஒரு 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 கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் ஜூன் பன்னிரெண்டு திறப்பது. அதற்கு அதற்கு பிறகு பிறகு மெல்ல தண்ணீர் வரத்தை கொடுத்து ஆகஸ்ட் செப்டம்பரில் அணை நிரப்பும். திறக்கும் அளவிற்கு ஆகஸ்ட் முற்பகுதி ஆடி பெருக்கில் ஓரளவிற்கு திறக்கும் அளவிற்கு தண்ணீர் கிடைக்கும். கண்டிப்பாக ஆகஸ்ட் பிற்பகுதி செப்டம்பரில் நிரப்பும் அளவிற்கு மழை இருக்கும். ஆக படிப்படியாக நீர்வரத்தை கொடுத்து மெல்ல உயரும் அணை ஆரம்பத்தில் ஜூன் பன்னிரெண்டு திறப்பது சற்று கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் மேல் மழை கொடுத்து கொண்டே இருக்கும். கோடை சாகுபடி செய்திருக்கூடிய இடத்துல தொடர்ந்து நீங்கள் குறுவை சாகுபடியை செய்யலாம். ஏன்னா நீர், அதாவது வாட்டர் லெவலும் போரில் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும் என்பதனால செய்யலாம். ஆனால் ஆற்று பாசனத்தை முழுமையாக நம்பி செய்ய முடியாது குறுவையை தொடக்கத்தில். பிறகு தாமதமாக தண்ணீர் வந்து பிறகு குறுவை செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சரியான நாளிலே தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். அக்டோபர் இருபது தொடங்கி டிசம்பர் இறுதியில் நிறைவடையும். ஜனவரி முதல் வாரத்தில் கூட நிறைவடையலாம். ஆனால் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கிறது. வலுவான நிகழ்வால் வலுவான மழைப்பொழிவு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை. லானினா அமைப்பு மற்றும் நெகட்டிவ் ஐஓடி மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலின் தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பமும் தெற்கு அதாவது தென்சீன கடல் வெப்பமும் உயரும் என்பதனால பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து உருவாகக்கூடிய நிகழ்வுகள் தென்சீன கடல் பகுதி, தாய்லாந்து வளைகுடா வழியாக வங் அந்தமான் கடல் பகுதிகளுக்கு வந்து வங்கக்கடலில் தீவிரமடையும். இதனால் கண்டிப்பாக நிகழ்வுகள் வலுவான நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. ஆக தொடர்ந்து வானிலை மாறுதல் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.